அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 986வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் அவர் என்ன சொல்றாருன்னா, சால்வை பொன்னாக உருவகச் செய்கிறார். சரி, இந்த பொன்னை உயர்ந்த பொன்னா தாழ்ந்த பொன்னா என்று தரம் பார்ப்பது எப்படி? அதற்கு ஒரு உரைகள் இருக்கும். அந்த உரைகளிலே அந்த பொன்னை கீறினால் அதை வைத்துக்கொண்டு இது தங்கம் வந்து இந்த பொன் வந்து உயர்ந்தது, இது மாற்று குறைவானது என்று கண்டுபிடித்துள்ளார்கள். சரி, அந்த உரைகள் எது? சால்வினுடைய உரைகள் எது என்றால், எளியவரிடத்திலும் தன்னுடைய தோல்வி ஒப்புக்கொள்ளுகிற உயர்ந்த பண்பு, அதுதான் சான்றாண்மை என்று சொல்லக்கூடியதற்கு உரைகள். கட்டளைக்கல். கட்டளைக்கல்னா பொன்னை உரைத்து பார்த்து இது உயர்ந்ததா தாழ்ந்ததா என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு கல். சரி, இப்பொழுது குறளை பார்க்கலாம். சால்பிற்கு கட்டளை யாதெனின், சால்பு என்ற ஒரு உயர்ந்த பண்பு, அறிவினாலும் ஒழுக்கத்தினாலும் பண்பினாலும் ஏற்படக்கூடிய உயர்ந்த பண்பு சால்பு. இந்த சால்வை உயர்ந்ததா தாழ்ந்ததா என்று உரைத்து பார்க்க வேண்டும். அதற்கு ஒரு கட்டளைக்கல் வேண்டும். எப்படி? பொன்னை உரைத்து பார்ப்பதற்கு ஒரு கட்டளைக்கல் இருக்கிறது அல்லவா? அந்த கல் இருக்குதுல்ல, ஒரு நகை செய்யக்கூடிய, அந்த நகை செய்யக்கூடிய பொற்கொள்ளர்களிடத்திலே ஒரு கல் இருக்கும். அந்த கல்லில் பொன்னை உரசி பார்ப்பார்கள். உரசி பார்த்தால் அது ஒரு கோடு மாதிரி வரும் அந்த பொண்ணு. அதை பார்த்த உடனே இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று கண்டுபிடித்து விடுவார்கள். அப்போ சால்பு என்ற பொன்னை உரைத்து பார்க்கக்கூடிய கட்டளைக்கல் எது என்றால், உரைகள் எது என்றால், எளியோரிடத்திலும் தோல்வியை ஒப்புக்கொள்ளுகிற பண்பு, அதுதான் ஏன் சால்பு. எவ்வளவு உயர்ந்த பண்பு பாருங்க. ஒரு விளையாட்டு போட்டியில போறாங்க, நம்மளை விட திறமை குறைவான கூட சில சமயத்தில் வெற்றி பெற்றுருவோம். நாம் கொஞ்சம் ஏமாந்து விளையாடணும்னா வெற்றி பெற்றுருவோம். அப்போ அந்த வெற்றியை ஒத்துக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்கிறவன் தான் சால்புடையவன். அப்படி ஏற்றுக்கொள்கிற பண்புதான் சால்பு. எனவே சால்பு என்கிற பொன்னை மாற்று கண்டுபிடிக்கக்கூடிய கல் எது என்றால், உரைகள் எது என்றால், எளியவரிடத்திலும் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ளுதல். சால்பிற்கு கட்டளை யாதெனின், சால்பு என்கிற பொன்னிற்கு உரைகள் எது என்றால், தோல்வி துளையல்லார் கண்ணும், துளையல்லார் நமக்கு ஒப்பாக இல்லாதவர்கள், நம்மை விட தரம் தாழ்ந்தவர்கள், அறிவினாலும் ஒழுக்கத்தினாலும் பண்பினாலும் நம்மை விட குறைவானவர்கள். அந்த குறைவானவரிடத்தில் ஏற்படுகிற தோல்வியையும் பெருந்தன்மையோடு யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அதுவே சிறந்த உரைகள். சால்வை உரைத்து பார்க்கிற கல் அதுதான். எது? நம்மை விட ஆற்றல் குறைந்தவரிடத்திலே ஏற்படுகிற தோல்வியை ஒத்துக்கொள்ளுதல். எவ்வளவு உயர்ந்த பண்பாடு, எவ்வளவு உயர்ந்த நாகரிகத்தை சொல்கிறார் பாருங்க நம்முடைய திருவள்ளுவர். இப்பொழுது குறளை பார்ப்போமா? துளைனா ஒப்புதல், நமக்கு ஒப்பாகாமல் இருக்கக்கூடியவர்கள். சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The touchstone of perfection is to acknowledge defect even at the hands of one's inferiors. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.